சண்டே ஸ்பெஷல் வாங்க, எறா குழம்பு, எறா வறுவல் செம்ம சூப்பராக ஆவி பறக்குது. சுட சுட சாப்பிட்லாம் வாங்க. செம்ம சூப்பராக இதே மாதிரி வீடியோ பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா வீடியோவிலையும் சொல்லுவேன், நாங்கள் சாப்பிட்ட சாப்பிட்றது தான் வீடியோவிலையும். வீடியோவுக்குன்னு இன்றைக்கி வரைக்கும் எதுவுமே பண்ணல. இப்போது சண்டே ஸ்பெஷல் இதுதான். பையன் சாப்பிட்டுட்ருக்கான், அடுத்து நான் சாப்பிட போகிறேன். வாங்க சுட சுட சாப்பிட்லாம். சண்டே ஸ்பெஷல் சண்டே ஸ்பெஷல் எறா ஒரு கிலோ வாங்கி கழுவி மஞ்சள்லாம் போட்டு சுத்தமாக வச்சுருக்கேன். இப்போ அது எப்படி செய்யலாம், சூப்பராக மசால் போட்டு செய்யலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறையா பார்க்குறீங்க, லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கள். பாருங்கள் சூப்பராக சண்டே ஸ்பெஷல் எறா அப்படியே தொக்கா அப்படியே அது எறா வந்து நல்லா ஹீட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக வைக்கலாம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலெலாம் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சூப்பராக மசாலா வறுத்துக்கலாம். மிளகு நிறையா போடணும் எறாவுக்கு. அதனால் இது வந்து ஊர் மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நாலு மிளகா போட்டுட்டேன். தனியாக ஒரு அஞ்சு ஸ்பூனு மசாலா அரைச்சி ஊற்றி வச்சா செம்ம சூப்பராக இருக்கும். அந்த சூட்டுக்கு தகுந்த மாதிரி தனியாக வந்து கோல்டு, அதனால் தனியாக கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம். கொஞ்சம் நீங்கள் அதாவது தனியாக வறுத்தா லேட் ஆகிடும். ஒவ்வொன்றா அப்படியே அப்படியே கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கிளறி விடுங்க. அப்புறம் அப்படி அப்படியே எல்லாத்தையும் போட்டு போட்டு கிளறிக்கலாம். இந்த பச்சை வாசனை போனால் போதும். மிளகு போட்டுக்கலாம். மிளகு கட்டாயம் பெ ஒரு ஸ்பூன் மிளகு போடுங்க. ஒரு கிலோ எறாவுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு தான் நல்லா போடணும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் சமைக்கணும். எக்கா இருந்து கொண்டு இல்லைன்னா கூட ஒரு ஐம்பது கிராம் அப்படி கடையில் வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சமைங்க. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது, எறா சூடு. இது ரெண்டு வறுத்து வறுத்துட்டோம். இப்போது சோம்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு பட்டை. இந்த வாசனை நல்லாயிருக்கும். சீரகம் நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சீரகம் மிளகு தான் இதுக்கு நல்லா போடணும். ஸ்டவ்வும் ஸ்லோவாக வச்சு வருங்க, அதனால் அதிகமாக வேணாம். அப்படியே ஒன் பை ஒன் போட்டிங்கன்னா நல்லா வறுபட்டுரும். நம்ம தனித்தனியாக வறுத்தா லேட் ஆகும். நல்லா வறுத்தாச்சு. தேங்காய் ஒரு கில்லு போட்டிருக்கேன். தேங்காய் வந்து டேஸ்ட்டுக்கு தான். அப்படியே கூட நீங்கள் மசாலா தே தக்காளி எல்லாம் போட்டு வெறுமையாக செஞ்சாலே நல்லாயிருக்கும் எறா அப்படியே திக்காக. நான் அந்த வாசனைக்காக ஒரே ஒரு தேங்காய் பத்தை போட்டிருக்கேன் பாருங்கள். குட்டி மூடியில் ஒரு கா கால் மூடி தேங்காய், ஒரு கிலோவுக்கு அரை மூடி தேங்காய். நீங்கள் தேங்காய் வைக்கலனாவே சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம் பாருங்கள். கருக விட்றாதீங்க, குழம்பு டேஸ்ட்டே போயிடும். இந்த மாதிரி சட்டி இருந்து எறா வச்சிங்கன்னா மூணு நாலு நாள் வச்சு சாப்பிட்லாம். அந்த குழம்பே தனி டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சட்டியில் நாங்கள் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் எல்லாம் சட்டியில் தான் செய்கிறோம்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எக்காரணத்து கொண்டும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நாலு அஞ்சு ஸ்பூன் கூட. ஒரு கிலோ எறா, அதனால் அப்படியே நான் ஃபுல்லாக தொக்காக வச்சிருப்போகிறேன். அப்படியே பெரட்டின மாதிரி மதியம் சாதத்துக்கும் நைட்டு சப்பாத்திக்கு. நான் எல்லா வீடியோவிலும் போட்டிருக்கேன். கல்லுப்பு கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன் இப்போதைக்கு. அடி பிடிக்காது, சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். நமக்கு வேலை மிச்சம், கேஸ் மிச்சம். சட்டி சூடு ஏறிச்சுன்னா குழம்பு உடனே சீக்கிரமாக ஆகிடும். எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் தான், முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் போடுங்க. ஒரு எண்பது பர்சன்ட் போடுங்க. அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சிங்கன்னா அந்த குழம்பு டேஸ்ட்டு அது தனி டேஸ்ட்டு. நீங்கள் அரைக்க பிடிக்கலன்னா முழு வெங்காயம் கூட போட்டு செய்யலாம், இல்லைனா கட் பண்ணி செய்யலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த அடி பிடிக்காத வரும். நம்ம அந்த உப்பு கல் உப்பு போட்டுக்கிட்டோம்னா எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா வேறு ரொம்ப சூடு, ஒரு கிலோ குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது. அதனால் நான் நல்லா ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூனே ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் அஞ்சு ஸ்பூன் ஊற்றுங்க ஒரு கிலோ இறாவுக்கு. இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ இறா. சின்ன வெங்காயம் நூறு வெங்காயம் போடுங்க, இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பது வெங்காயமாவது போடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டேன் நான். நல்லா கலர் மாறட்டும். இந்த மசாலாலாம் ஆறட்டும். ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் தக்காளி தனியாக அரைச்சிட்டேன். நீங்கள் தக்காளி வதக்கி அதுலேயே கூட போட்டு அரைச்சி ஒன்றா ஊற்றலாம். ஆனால் இந்த டேஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். முழு மிளகா டேஸ்ட்டுக்கு அப்படியே போடாதீங்க, வெடிக்கும், மேலே சதுரம். இப்படி ஒரு ஓட்டை போட்டு போட்டிங்கன்னா வெடிக்காது. இந்த எண்ணெயிலே போட்டுருங்க. அந்த டேஸ்ட்டு போயிட்டு நல்லா வாசனை நல்லா கொஞ்சம் கலர் மாறின பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாங்கள் அரைச்சி வச்சுருக்குறோம். இது வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதுலேயே நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். நல்லா நான் ஊற்றி செஞ்சு வச்சுருக்கேன். நல்லா நம்ம பேஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெளியவே இருந்து இவ்வளோ நாளாக செஞ்சு ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. இப்போ தான் ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். அதுவும் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன், ஃப்ரீசர்லலாம் வைக்கல. இப்போ இது மாதிரி எதுக்காக தேவைன்னா கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம். அதே சாதம் இட்லி தோசை எல்லாத்துக்கும் ஊற்றி நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் நம்ம ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கெல்லாம். கேஸ் ட்ரபுள் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிடுங்க. தக்காளி பாருங்கள், ஒரு அஞ்சு குட்டி தக்காளி, ஒரு கிலோவுக்கு அஞ்சு தக்காளி போடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. எனக்கு ஏற்கனவே எறா மஞ்சள் போட்டு பரட்டி வச்சுருக்கேன்.
நல்லா மட்டன் குழம்பு டேஸ்ட் வந்துடும் இது எறா. இது வந்து உங்களுக்கு மசாலா அரைக்க விருப்பம் இல்லைன்னா மசாலா அரைக்காத நம்ம குழம்பு மிளகாத்தூளே போட்டு வைக்கலாம். சாதாரணமாக அப்படியே போட்டு வச்சு தக்காளி அரைச்சி ஊற்றி தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தீங்கன்னா தேங்காய் ஊற்றாதையே அப்படியே அந்த எறாவை கொட்டி அப்படியே நல்லா திக்காக பரட்டி மதிய சாப்பாட்டுக்கோ டிஃபனுக்கோ செம்ம சூப்பராக இருக்கும். இந்த எறா வந்து மூணு மெத்தேடில் வைக்கலாம். ரெண்டு வரணும் பாருங்கள், எண்ணெய் சூப்பராக திரண்டு வருது, தெரியுதுங்களா? பாருங்கள் நல்லா. இப்போ நல்லா எண்ணெய் திரண்டு வந்துச்சு. சட்டி அதுதான் சட்டி சூடாகிற வரைக்கும் தான். சூடு ஆயிடுச்சுன்னா கடகன். இது தண்ணி இல்லாத வடிகட்டி எறாவை தண்ணி இல்லாத வடிகட்டி போட்டுக்கலாம் ஒரு கிலோவையும். அப்படியே இந்த எண்ணெயிலே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறிடுச்சு. இது போல் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மசாலையே இது தக்காளி இதுலேயே நல்லா எறா அது கொதிச்சிச்சுன்னா அந்த எறா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு கலக்கி வச்சுருந்தேன். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். மொதல் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா எறா வந்து வேகக்குள்ளேயே போட்டோம்னா தான் அந்த எறாவில் அந்த உப்பு இறங்கும். அது நான் முதல்லையே போட்டு ஊ கழுவி வச்சுட்டேன். கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வேக விடாதீங்க, அப்படியே ஜவ்வு மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு ஒரு கொதி வந்து எறா போட்டு நல்லா பெரட்டிட்டு ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்தோடனே இந்த மசாலா ஊற்றி நல்லா கொதித்து இறக்கிடுங்க. ஏன்னா இந்த மசாலெல்லாம் அப்போ தான் அந்த எறாவில் இறங்கும். நல்லா பெரட்டி நல்லா ஒரு கொதி வந்த பின்னாடி நல்லா கொதிக்குது. இப்போது இதை போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் அப்படியே வறுவல் மாதிரி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன் மசாலா. முதல்ல தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த தனியாலாம் மையாது. நமக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். நான் நல்லா கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கிறேன். மசாலா அரைச்சி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் ஒரு நல்லா கொதிக்கணும். அந்த ஏன்னா வறுத்துட்டோம், நல்லா கொதி நல்லா ஒரு கொதி வந்த உடனே அது அப்படியே அந்த வெள்ளை நுரெல்லாம் போயிட்டு எண்ணெய் மேலே வரும். அப்போது இது பண்ணிக்கோங்க. நல்லா கொதி நல்லாயிருக்கும். காரம்லாம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ, நாங்கள் ரொம்ப காரம் கம்மியாக சாப்பிடுவோம். ஏன்னா மிளகு போட்டிருக்கோம், காரமாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டு. நல்லா கொதிக்கணும். எல்லாம் போட்டாச்சு, மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வந்த பின்னாடி நான் ஏற்கனவே தக்காளியில் கொத்தமல்லி போட்டு அரைச்சிடுவேன். கொத்தமல்லி தழை எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். என் குட்டீஸுங்கெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. நான் அதனால் அதிலே போட்டு அரைச்சிடுவேன். அது அந்த டேஸ்ட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. நீங்களும் அதே மாதிரி அரைங்க. இல்லைன்னா இறக்கக்குள்ளே ஒரு இதுக்காக ரெண்டு தூவி இறக்கி வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டுங்க. நுர திரண்டு வருது. அந்த வெள்ளை நுரெல்லாம் அடங்கி எண்ணெய் திரண்டு இருக்கும். அந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாம். திறந்து பார்க்கலாம். ரொம்ப ஸ்லோவில் வச்சுட்டு போயிட்டேன். ஆ சூப்பர், நல்லா வாசனை அப்படியே தூக்குது. ரொம்ப நல்ல வாசனை, நல்லா மட்டன் வறுவல் வாசனை.
நைட்டு தான் போறா. ஏய், நைட்டு தாண்டி அவ போறா. அதான் இங்கேயே ரெண்டு மூணு நாள் தங்கியிருக்கிறா.
எறா வந்துடுச்சு, போதும்.
எதுக்கு இவ கேட்டானே எனக்கு புரியல இன்னும். இவளுக்கும் எனக்கும் மட்டும்தான் நைட்டு கான்வர்சேஷன் போச்சு.
சட்டியெல்லாம் புழங்குனா இறக்கக்குள்ளே வைக்கக்குள்ளே எல்லாம் பார்த்து வைக்கணும். நானே நிறைய சட்டி உடச்சிட்டேங்க. அங்கே பாருங்க, அது இறக்கி வச்சும் கொதிக்கும் பாருங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்க, கொதிச்சிட்டே தான் இருக்கும். அதனால தான் சட்டி குழம்பு டேஸ்ட்டு கெடுறதில்ல.